திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் திருவடியை வணங்குகிறேன். நீங்கள் வைத்த பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறணும் என்று இந்த திருவண்ணாமலை சேத்திரத்தில் அண்ணாமலையாரிடம் அடியார்கள் வைத்த பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று மனதோடு நான் வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோடான கோடிகள் நன்றிகள் சொல்லணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு. ஆனால் இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து என் கண் வந்து கண்ணீராக தான் ஒரு நிகழ்வும் பார்த்து வந்துக்கிட்டே இருக்கு. உங்களோட வெக்கத்தை விட்டு, உங்களோட மரியாதையை விட்டு, உங்கள் குடும்பத்துக்கு கிடையாது, நீங்கள் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு கிடையாது, ஆனால் மலையை கிரிவலம் வரும் அடியார் பெருமக்களுக்காக நீங்கள் போய் ஒரு இடத்துலையும் யாசகம் கேட்டு அந்த பணத்தை இந்த அன்னதானத்துக்கு கொடுக்கல. இது வந்து நேராக இருந்து வெளியே இருந்து உள்ளேருந்து பார்க்குறவங்களும் அந்த விஷயம் தெரியும். என்ன சொல்றதுன்னு தெரியல. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எல்லா அடியார்களும் பயந்துட்டு தான் நம்ம குரூப்பில் வந்து என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்களே பாதியிலே இது பண்ண முடியாது, எல்லாம் பயத்துக்கு மேலே பயத்துக்கு எனக்கு பர்சனலாகவும் சரி ஃபோன் மூலியமாக சரி எல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அணு இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம். அது இந்த தருணத்தில் நான் வந்து உணர்றேன். இந்த அன்னதானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிற்பம் ஏற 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 அவர் என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதன்படி தான் நான் சரி. என்னோட விஷயத்துக்கு நான் எதுவுமே இதில் பண்ணல. எனக்கு இந்த வாட்டி கார்த்திகை தீபத்துக்கு கொடுத்த உத்தரவு பார்த்தீங்கன்னா 122 சிற்பத்தை கொடுத்தாரு. ஆனால் நான் எதுக்குமே, ஏன்னா அவர் மேலே நான் 100க்கு 100% நம்பிக்கையை வச்சுருக்கேன். நேற்று கூட ஒரு அடியார் சொன்னார், அவரை எப்படி நம்புகிறோமோ அப்படி அவர் நம்மளுக்கு பண்ணுவார். அதனால வந்து அவர் குறையில்லாத நம்பிக்கை வச்சிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 122க்கு மேலே கிட்டத்தட்ட 150 அரிசி மூட்டைகள் வந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிலிண்டருக்கு முழு பணத்தையும் கொடுத்துட்டேன். பூண்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் போட்ட கொட்டேஷனில் வந்து கம்மியாக தான் போட்டேன். ஆனால் இன்னைக்கு பூண்டு ரேட்டு உங்களுக்கே தெரியும் ரொம்ப அதிகமாச்சு. அதுக்கும் நான் முழு பணத்தை கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை பொருளுக்கும் நம்ம முழு பணத்தை கொடுத்தாச்சு. அதில் சில அடியார்கள் வந்து பொருளாகவே கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம அதுலேருந்து வெளியே வந்துட்டோம். அரிசிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அது அடியார்கள் எல்லாமே தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து வந்துட்டோம். அப்புறம் காய்கறி நம்மளுக்கு திருவண்ணாமலையில் ஒரு 20,000 வரைக்கும் தான் கடன் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அதையும் பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அதுவும் ஒரு முடிய போகிற சூழ்நிலை. ஒரு ரூபா கடன் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் பிரச்சனை இல்லாமல் வர 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் நடக்க போகுது. அடியார் பெருமக்கள் அனைவருமே திருவண்ணாமலைக்கு வரணும். உங்கள் கையால் வந்து அன்னதானம் போடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்ட நெரிசலத்தில் அன்னதானத்துக்கு கலந்துக்க முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திருவண்ணாமலைக்கு வந்து ஐயாவோட தீபத்தை ஜோதி வடிவில் ஐயாவை பார்த்துட்டு அதுக்கடுத்து கீழே ஒரு 5 விளக்கு, நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ அங்கே ஒரு 5 விளக்கை ஏற்றிட்டு கிரிவலம் வரணும். இந்த கிரிவலத்தில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறிந்தும் அறியாமல் இப்போ செய்த பாவங்களும் உங்களை முன்னோர்கள் செய்த பாவம் அனைத்தும் விலகிறோம். அடியார் பெருமக்கள் அனைவரும் கிரிவலத்துக்கு வர வேண்டும். அன்னதானம் அண்ணாமலையார் அருளோடு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உங்களோட உதவியோடு மிக பிரம்மாண்டமாக நடக்கப் போகிறது. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.